திருச்சிற்றம்பலம். பட்டினத்தார் தன் தாயாரின் ஈமச்சடங்கின் போது பாடிய இரண்டாவது பாடல். முந்தித்தவம் கிடந்து முன்னூறு நாளளவும் அந்திப்பகலாச் சிவனை ஆதரித்து தொந்திச் சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரியத் தழல் மூட்டுவேன். பிள்ளை வரம் வேண்டி தவமிருந்து கருவுற்று முன்னூறு நாட்கள் தன் வயிற்றில் என்னைச் சுமந்தாள். நான் ஆரோக்கியமாகப் பிறக்க வேண்டும் என்று இரவு பகலாகச் சிவனை வழிபட்டாள். வயிற்றில் நான் வளர வளர என் சுமையைத் தாங்கினாள். அந்த தாயின் உடம்பிற்கோ நான் தீமூட்டப் போகிறேன். முந்தித்தவம் கிடந்து முன்னூறு நாளளவும் அந்திப்பகலாச் சிவனை ஆதரித்து தொந்திச் சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரியத் தழல் மூட்டுவேன். திருச்சிற்றம்பலம்.